ஓம் சாந்தி. நாம் நமக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஆத்மா. நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. நாம் ஞானம் நிறைந்த ஆத்மா. துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவர் ஒரு தந்தையாவார். அவர் நமது எல்லா துக்கங்களையும் நீக்கிவிடுகின்றார். மனிதர்கள் யாருடைய துக்கத்தையும் நீக்க முடியாது. தந்தை ஒரு சத்திய தர்மத்தினை ஸ்தாபனை செய்கின்றார். அங்கு அமைதி ஏற்படுகின்றது. அங்கே லட்சுமி நாராயணன் ஆட்சியில் ஆட்சியில் அமைதி இருந்தது. அங்கே பவித்திர தர்மம், பவித்திர கர்மம் இருந்தது. கல்யாணக்காரி தந்தை மீண்டும் அந்த புதிய உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அதில் அசாந்தியின் பெயரே கிடையாது. இதுவோ ஆன்மீக வித்யாபவன் ஆகியிருக்கின்றது. பரமபிதா பரமாத்மா ஞானக்கடலாவார். சிவ தந்தையின் மகிமை தனியானது. ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமை தனியானது ஆகும். கீதையின் ஞானமோ ஒரே ஒரு தந்தையிடம்தான் இருக்கின்றது.
பாரதவாசிகளின் தர்ம சாஸ்திரம் உண்மையில் ஒன்றே ஒன்றுதான். சர்வ சாஸ்திர சிரோன்மணி பகவத்கீதையாகும். ஆத்மாக்களின் தந்தை ஒரே ஒரு பரமபிதா பரமாத்மா ஆவார். இப்போது அசுர உலகம் மற்றும் ஈஸ்வரிய உலகின் போட்டிக்கான சமயமாகும். ஞானம் என்பது பகல், பக்தி என்பது இரவு ஆகும். நாம் உண்மையான முகவம்சாவளி பிராமணர்களாவோம். நாம் புருஷோத்தம சங்கமயுகி பிராமணர்கள். பதித்த பாவனர் பரமபிதா பரமாத்மா ஆவார். அவரே வந்து நமக்கு படிப்பிக்கின்றார். இப்பொழுது இது சங்கமயுகமாகும். தந்தை வந்து ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். இப்பொழுது தந்தைதான் கர்மம், அகர்மம், விகர்மம் பற்றிய ஞானம் கூறுகின்றார். ஆத்மா அகால மூர்த்தியாகும். ஆத்மாதான் இந்த சரீரத்தின் மூலமாக பேசுகின்றது, நடக்கின்றது. அகால ஆத்மாவின் இது சைத்தன்ய பீடமாகும். ஆத்மாதான் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆகிறது. தந்தையோ என்றைக்குமே சதோ பிரதானமாக பவித்திரமாக இருக்கின்றார். ஆத்மாவோ அகாலன், அழியாதது ஆகும். தந்தை ஏழை பங்காளனாக இருக்கின்றார். முழு உலகத்திலும் ராகுவின் திசை இருப்பதால் தந்தை மீண்டும் பாரதத்தில் வருகின்றார்.
வந்து புது உலக ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை நம்மை ராஜாக்களுக்கு ராஜாவாக, இரட்டை கிரீடம் உடைய சொர்க்கத்திற்கு எஜமானராக ஆக்குகின்றார். தந்தை தானே வந்து படைப்பவர் மற்றும் படைப்பின் அறிமுகம் அளிக்கின்றார். தந்தைதான் கல்யாணக்காரி ஆவார். அவர் வருவதே புருஷோத்தம சங்கமயுகத்தில், கல்யாணக்காரி யுகத்தில். கல்யாணக்காரி தந்தை வந்து அனைவருக்கும் நன்மை செய்கின்றார். பழைய உலகத்தை மாற்றி புது உலகத்தை ஸ்தாபனை செய்து விடுகிறார். ஞானத்தினால் சத்கதி ஆகின்றது. மாஸ்டர் சர்வசக்திவான் என்றால் சங்கல்பம் மற்றும் கர்மம் சமமாக இருக்க வேண்டும். நம்மை நாமே சோதனை செய்து பார்க்கின்றோம். சிரேஷ்ட சங்கல்பம் செய்கின்றோம் என்றால் அவை கர்மம் வரை வருகின்றனவா இல்லையா? மாஸ்டர் சர்வசக்திவானின் அடையாளம் எந்த சக்திக்கு எந்த சமயம் அவசியமோ அந்த சக்தி காரியத்தில் வர வேண்டும். ஸ்தூல மற்றும் சூட்சமமான அனைத்து சக்திகளும் அந்தளவு கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். எந்த சமயம் எந்த சக்தி அவசியமோ அந்த காரியத்தில் ஈடுபடுத்த முடிந்திருக்க வேண்டும். ராஜயோகத்தின் படிப்பு வருவாய்க்கான வழியாகும். ஏனென்றால் இதன் மூலம்தான் நாம் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்றோம். இந்த ஆன்மீக படிப்பை தினமும் படிக்கின்றோம் மற்றும் படிப்பிக்கின்றோம். நாம் பிராமணர்கள் உண்மையான முகவம்சாவளி ஆவோம் என்ற போதையில் சதா இருக்கின்றோம்.
நாம் கலியுக இரவிலிருந்து வெளியேறி பகலுக்கு வந்திருக்கின்றோம். இது கல்யாணக்காரி புருஷோத்தம சங்கமயுகமாகும். இதில் நமக்கும் மற்றும் அனைவருக்கும் நன்மை செய்கின்றோம். ஒவ்வொரு சிரேஷ்ட சங்கல்பத்தையும் கர்மத்தில் கொண்டு வரக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா நாம். தந்தையின் பெயருக்கு நிந்தனை ஏற்படாதவாறு இருக்கும் ஞானம் நிறைந்த ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.